இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, TVS Group of கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. நமக்கான டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். நீங்கள் பிஇ படிச்சிருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,400 ரூபா மாத சம்பளமாக இருக்கும். இதுவே டிப்ளமோ மற்றும் டிகிரி முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,200 நமக்கான மாத சம்பளமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,555 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான பெனிஃபிட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டைமில் நமக்கான ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில், செங்கல்பட்டு போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. அடுத்தபடியாக இவங்கள்ட்ட ரூம் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கணும்னா Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் வச்சிருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மகேந்திர சிட்டியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு மட்டும் கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு தெளிவாக கொடுப்பாங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை தெரிஞ்சுக்கணும். இந்த வேலைவாய்ப்பை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.